வணக்கம், நான் கௌரி ஆகிறேன். இன்றைக்கு நான் என்ன சமைக்க போகிறேன்னு சொல்லி சொன்னால், நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நான் அதுக்கு முதல்ல ஒரு மசாலா மேக் பண்ண போகிறேன். அந்த மசாலாவை மேக் எப்படி செய்ய போகிறேன்றதை பாருங்க. இப்போ என்னென்ன ஐட்டம்ஸ் போட்டு அந்த மசாலாவை மேக் பண்ண போகிறேன்ட்டு. இது வந்து நச்சீரகம் ஒரு கரண்டி போடுறேன். இது கொத்தமல்லி ஒரு கரண்டி போடுறேன். மிளகு ஒரு கரண்டி போடுறேன். டீஸ்பூனால் போடுறேன், சின்ன கரண்டியால். வெந்தயம் ஒரு கரண்டி போடுறேன். ஏலக்காய் நாலு போடுறேன், நாலு அஞ்சு போடுங்க. இது வந்து கிராம்பு வந்து ரெண்டு தான் போடுறேன். இது வந்து சினமன் போட்டிருக்கிறேன். கருவாப்பட்டை, செத்த மிளகாய் ஒரு அஞ்சு ஆறு போடுங்க, உங்களுக்கு ஏ ஏற்ற மாதிரி. பட் மிளகு போடுறபடினால நல்ல உரைப்பாக இருந்தது காணும். அது இது வந்து ஹரி லீஃப் போடுறேன், கருவேப்பிலை. இது லைட்டாக அந்த ஈரம் கருவேப்பிலை கழுவினது அந்த ஈரம் அதில் போகிறதுக்கு லைட்டாக வருங்க. இதில் வந்து உள்ளியும் இஞ்சியும் போட்டிருக்கிறேன். இப்போ லைட்டாக சூடு காட்டி போட்டு அதுக்கு பிறகு தான் ஆயில் போடுறது. இப்போ வந்து தக்காளி பழம் இது வந்து பேஸ்ட் ஆக்க போகிறபடினாலே அப்படியே முழுசாகவே போட்டுடலாம், பிரச்சனை இல்லை. இது ஒரு கொஞ்சம் ஆயில் ஒரு டூ த்ரீ டேபிள் ஸ்பூன் அப்படி விடுங்க. விட்டு கன நேரம் இது ஆயில்லையோ ஹீட்லேயோ விடுறதில்லை. இந்த க எதுவுமே எரிஞ்சிடக்கூடாது. மிளகாய் வந்து டார்க்காக எரியாமல் லைட்டாக அப்படியே இறக்க வேணும். அப்போ தான் கறி வந்து வடிவாக இருப்பார். இனி டேஸ்டாயும் இருப்பார். எரிஞ்சால் டேஸ்ட் இருக்காது. இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம் வெங்காயம் வந்து கணக்க போடுற கணக்க போட்டு அடித்தா ஒரு நொழுக்குத்தன்மை மாதிரி இருப்பார். அதனாலே ஒரு கொஞ்சம் தான் போடுறது, கூட க போடுறதில்லை. வெங்காயம் இனிப்புத்தன்மை கூடுதலாயிடும். இதோட இப்போ நான் வந்து மற்றது வந்து பாருங்க என்ன பெருஞ்சீரகம் ஆட் பண்ண இல்லை, நான் மறந்து போயிட்டேன். பாருங்க, ஒரு கரண்டி பெருஞ்சீரகம் போடுறேன், மறந்துட்டேன், அப்போதே ஆட் பண்ணணும்.
ஹீட்டில் வந்து லைட்டாக ஹீட்டரை விடணும். லைட்டாக ஹீட்டர்னா லோ சரியான லோவில் தான் நிற்கிது ஹீட் வந்து. இது வந்து தேங்காய் பூ வந்து ஒரு கொஞ்சம் போட்டால் காணும், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அப்படி போட்டால் காணும், கணக்கு தேவையில்லை. இப்போ வந்து இதை வந்து எடுத்து வைக்க போகிறேன். இது காணும், இது கிரைண்ட் பண்ண போகிறேன். பேஸ்டாக்கி இதை வைப்போம். இது நல்லா சூடேறி வந்துட்டார். இதை வந்து எப்படி பேஸ்ட் ஆக்க போகிறேன்னு காட்டுறேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு இதை எல்லா ஐட்டத்தையும் போட்டு பேஸ்ட் ஆக்குறேன். உண்டா ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கணக்கு விடக்கூடாது. கணக்க விட்டால் அதை தண்ணி கூடிடுவார். இப்போ இந்த சிக்கன் அவிய சிக்கன்லேயும் கூட தண்ணி இருப்பார், அதனால் தேவையில்லை. போட்டு அடிச்செடுக்க போகிறேன். இப்போ வந்து அந்த அந்த வெங்காயத்தை அடிக்க வச்சுட்டு இப்போ வந்து மற்ற வெங்காயம் வந்து இனி கறி வைக்கிறதுக்கு போடுறேன். அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் வந்து கடுகும் போட்டு அதை வந்து தாளிக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு அவ்வளவுதான். அவ்வளவுதான். கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்து அது வேக விட்டுட்டு அதுக்குள்ளே வந்து இப்போ சிக்கனை வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன் பாருங்க. இது கொஞ்சம் இந்த வெங்காயம் இது மூண்டும் வந்து வேட்டு இப்போ ஓகே ஆயிட்டார். இப்போ கணக்காக முட்டு பதத்தில் வந்துட்டார். இப்போ அதுலேயும் வெங்காயம் போட்டிருக்கோடியா இதுலேயும் போட்டிருக்கோடியா ஆகலும் கணக்க போட தேவையில்லை. ஏன்னா கணக்கு வெங்காயம் போட்டால் கறி வந்து வளப்பு தன்மையாயும் இருக்கும், இனிப்பு தன்மையாயும் இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டால் காணும். அதில் அரைவாசி வந்து அரைச்செடுங்க. இதில் ஒன்றரை வெங்காயம் வந்து இதுக்கு போடுங்க, அவ்வளோ காணும். இது ஒரு கோழி தான். ஒரு கோழிக்கு ரெண்டு வெங்காயம் பம்பா வெங்காயம் போட்டால் காணும். இது நாட்டுக்கோழி. இந்த நாட்டுக்கோழியை வந்து இப்படி அரைச்சி வைக்கிறது வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமெண்டு இதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நீங்கள் இதை நான் இதை செயல்முறையை பார்த்துட்டு நீங்களும் இதை செய்து பாருங்க. இப்போ நான் மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். இனி உப்பு போட போகிறேன். உப்பையும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை மூடி விட போகிறேன். மூடி விட்டுட்டு கறி வந்து சமைச்சு முடிய விட்டு என்ன மாதிரி வடிவாக வருவார், அதை விட டேஸ்ட்டும் வந்து அதே மாதிரி தான் வருவார். இது ரொம்பவுமே எங்களோட குடும்பத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பிடிக்கும். நீங்கள் செய்து பார்க்கலாம். இதன்படி அஞ்சு நிமிஷம் மூடி விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நான் இப்போ மே மேக் பண்ணி வச்சிருக்கிற பேஸ்ட்டை வந்து விட போகிறேன்.
கறி பேஸ்ட்டை வந்து இப்போ விடுறேன் பாருங்க. என்ன மாதிரி என்ன கலரில் இருக்குது, மஞ்சள் ஒன்றுமே போடையில் அப்படியே லைட்டாக சூடாக்கி எடுத்தபடியினால நல்ல கலரில் பியூட்டிஃபுல்லாக இருக்கிறார் பாருங்க. இதுக்குள்ள வந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டு கிரைண்டரில் கழுவி எடுத்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டால் காணும். எனக்கு தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை. இது வந்துங்க உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு ஹோட்டல் ஸ்டைல் கறி மாதிரி தான். அவ்வளோத்துக்கு வந்து டேஸ்ட் ஆகும். இனிமேல் ரெண்டு பியூட்டியாக தான் வருவார். அவ்வளோத்துக்கு இந்த கணக்கான ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு நிறைய ஓயில் விடுறது கிடையாது, நிறைய விட மாட்டேன். ஆனால் வந்து நல்ல இனிமேல் என்ன டேஸ்டியாக வருவார். இதில் வந்து எல்லா ஐட்டம்ஸ் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ வந்து யோகட் வந்து ஒரு ஒரு கரண்டி, இதில் மூன்று விதமான புளி வகை நான் ஆட் பண்ணுறேன்னா. இப்போ இது வந்து உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணுறேன். உண்மையிலேயே யோகட் வந்து ஏர்லியாக மிக்ஸ் பண்ணியிருக்கணும், நான் மறந்துட்டேன். சிக்கன் போடைக்குள்ளேயே யோகட்டையும் போட்டு வச்சிருவணும், நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ போட்டேன் நான். உருளைக்கிழங்கு போடைக்குள்ளே போடுறது அவ்வளோ நல்ல இல்லை, பட் இருந்தாலும் கறி டேஸ்ட் வராமல் போயிடுமென்றதுக்காக ரெண்டையும் சேர்த்து போகிறேன். உருளைக்கிழங்கு வந்து சேர்த்து போடைய கொஞ்சம் அவியாக விட்டுடுவார். இப்போ பாருங்க, நான் ஒரு இருபது நிமிஷம் இந்த கறியை வந்து நான் சூடாக விட்டு இப்போ ரெடியாக இருக்கிற இந்த கறி வந்து உருளைக்கிழங்கு போட்டு பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்க. வந்து என்ன வடிவாக இந்த கறி வந்திருக்கிறாருன்னு சொல்லி இந்த பாருங்க, கணக்கு ஓயில் ஒன்றுமே விடையில. இப்போ உருளைக்கிழங்கு அவிஞ்சதுக்கு பிறகு வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் புளி விடுறேன். ரெண்டு ஸ்பூன் புளி விட்டுருக்குது பாருங்க. கடைசியாக வந்து தேசிக்காய் புளியும் விடுவேன். இல்லை மூன்று புளியும் இதுக்கு கலப்பன் வந்து இப்போ வந்து தேசிக்காய் புளியும் விடுறேன். இந்த பாருங்க நல்லா அவிஞ்சு வந்துட்டு அதனால தே தேசிக்காய் புளியும் விட்டு யோகட் போடுவேன், தேசிக்காய் புளி விடுவேன், பழப்புளி விடுவேன். இந்த மூன்று புளியும் இந்த கறிக்கு வந்து மிக்ஸ் பண்ணி கடைசியில் வந்து இனிமேல் இல்லையன்ற ஒரு உண்மையிலேயே ஒரு ஹோட்டல் ஸ்டைல் டேஸ்டியாக தானுங்க வருவார். கறியை பார்க்கவே தெரியும் பாருங்க, டேஸ்ட் பண்ணி பார்க்க தெரியும். நீங்களும் இதை மாதிரி செய்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிங்கன்னா கொமெண்ட்ஸ் பாக்ஸில் போடலாம். சரியாண்டு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க என்ன வடிவாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. டிஷ்ஷில் நான் கறியை வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க என்ன வடிவாக இருக்குண்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப thanks இந்த வீடியோ பார்த்ததுக்காக. நன்றி, வணக்கம்.